Astro Sathish நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஜோதிட கலையில் ஆர்வம் உள்ள அனைத்து நண்பர்களுக்கும் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜாதகர் பெயர் குறிப்பிடல, இது ஒரு ஆண் ஜாதகம். இவர் பிறந்த தேதி பதிமூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு சனிக்கிழமை காலையில் எட்டு நாற்பத்தஞ்சுக்கு காஞ்சிபுரத்தில் பிறந்திருக்காரு. இவர் பிறந்து இருபத்தாறு வருஷம் ஒன்பது மாதம் பதினொன்று நாள் ஆகுது. இருபத்தி ஏழாவது வயசு நடந்துட்டு இருக்கு. இவர் பிறந்த திதி திரியோதசி வளர்பறையில் பிறந்திருக்காரு. ஜென்ம நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ராசி விருச்சிக ராசி, கடக லக்னத்தில் பிறந்திருக்காரு. பிறந்த போது பார்த்தீங்கன்னா சனி தசை பதினேழு வருஷம் மூணு மாதம் ஒன்பது நாள் இருப்பில் பிறந்திருக்காரு. இப்போ நடக்கிற தசை புதன் தசையில் ராகு புத்தி, ராகு அந்தரும் ராகுடைய சூட்சமம் நடந்துட்டு இருக்கு. புதன் தசையில் ராகு புத்தி இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. ஓரை வந்து செவ்வாயோடைய ஓரையில பிறந்திருக்காரு. நம்ம யூடியூப் சேனல்ல வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ்ல என்னுடைய ஜாதகத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்காகவும் அவருக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். என்ன பிரச்சனைன்னு பார்த்தா கடக லக்னம், லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி வக்கரம் பெற்று ஆட்சி பெற்றிருக்கு. ஏழாம் இடத்துல சனி ஆட்சி பெற்றிருந்தாவே என்ன பிரச்சனைன்னா காலதாமதமான திருமணம். கேபி முறையில் பார்க்கும்போது கலஸ்தரகாரகனாகிய சுக்கிரன் அவன் நின்ற நட்சத்திர உபநட்சத்திர வாயிலாக ஆறு எட்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஏழாம் பாவமுனிக்கு உபநட்சத்திரமாக இருந்து தொடர்பு வாயில ஆறு எட்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. அதாவது லக்னமாகட்டும் ஏழாம் பாவமும் வலுவாக ஆறு எட்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. ஆறு எட்டு என்பது திருமணத்திற்கு ஒரு சாதகமற்ற பாவ தொடர்புகளாகும். ஆக திருமண வாழ்க்கைக்கு தடை தாமதம் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் என்னன்னா இதுதான். அதையும் தாண்டி இப்ப நடக்கிற தசாபுத்தி என்னன்னா புதன் தசை. புதனும் எப்படி இருக்காருன்னா மூணு ஒன்பதாம் பாவமுனிக்கு உபநட்சத்திரமா இருந்து அவன் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திர வாயிலாக மூணு ஒன்பதாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. நல்ல பாவ தொடர்பு தான், நல்ல தசை அமைப்பு தான், சூப்பரா இருக்கு. ஆனா இப்போதைக்கு தற்போது நடைபெறக்கூடிய புத்தி என்னன்னா ராகு புத்தி நடக்குது. ராகு புத்தியோ எப்போ ஆரம்பிச்சிருக்குன்னா இருபது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு தான் ஆரம்பிச்சிருக்கு. அதாவது ஒரு நாலு நாள் முன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கு. இப்போதான் ராகு புத்தி ஆரம்பிச்சிருக்கு. ராகு எப்படி இருக்காருன்னு பார்த்தா சூப்பராக இருக்குது. ரெண்டு ஆறு பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. வேலை, பொருளாதாரம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் திருமணன்ற விஷயத்துக்கு பிரச்சனைக்குரியதா அமைப்பில் தான் இருக்குது. ஏன்னா காரணம் என்னன்னா ரெண்டு ஆறு பத்து என்பது திருமணத்திற்கு முழுக்க முழுக்க சாதகம் இல்லாத பாவ தொடர்பாகும். சரி, போன புத்தி என்ன புத்தின்னு பார்த்தா போன புத்தி என்னன்னு பாருங்க, செவ்வாயுடைய புத்தி. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மூணாவது மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மூணாவது மாசம் வரைக்கும் செவ்வாய் புத்தி. சரி, இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா செவ்வாயோடைய தொடர்பு என்னன்னா ரெண்டு ஆறு எட்டு பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. அப்போ இதுவும் திருமணத்திற்கு சாதகம் இல்லாத பாவ தொடர்புல தான் தொடர்பு கொண்டிருக்கு. சரி, இந்த திருமணத்துக்கு சாதகம் இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே சமயம் இந்த செவ்வாய் புத்தியில சில பிரச்சனைகளும் ஃபேஸ் பண்ணியிருந்தார். என்னன்னா இவருக்கு ஆறாம் பாவம் பார்த்தீங்கன்னா தொடர்பு வாயில ரெண்டு ஆறு எட்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுக்கு வலுவாக கெட்டு போய் கிடக்குது. இந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு எட்டு பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. செவ்வாய் என்பது கடன், ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பது கடனை பற்றி சொல்லக்கூடிய கிரகம். போன புத்தி செவ்வாய் புத்தி இருக்குன்னா கடன் பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன், ஆமான்னு சொன்னார். கலஸ்தரகாரகன் சுக்கிரன் கலஸ்தரஸ்தானத்திலே அமர்ந்து அவன் நின்ற நட்சத்திர உபநட்சத்திர வாயிலாக ஆறு எட்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருக்கு. இது ஒரு நல்ல அமைப்பான்னு கேட்டால் நல்ல அமைப்பு கிடையாது தான். எதிர்கால வாழ்க்கை, திருமண வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகளும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்க இவர் என்ன பண்ணணும்னா, இவருடைய இணைக்கக்கூடிய பெண் ஜாதகம் அது எப்படி இருக்கணும்னா, கிரகங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்கள் எல்லாம் ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கணும். நடக்கிற தசாபுத்தி ஒன்று ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்ட இந்த பாவங்களை தொடர்பு கொண்ட தசையோ அல்லது புத்தியோ இருந்தால் நல்லா இருக்கும். ஒரு பிரச்சனையும் பெரிய அளவில் பிரச்சனை வராது. அந்த மாதிரி வரனை தேடி திருமணம் செய்வது இவருடைய ஜாதகத்தை பொறுத்தவரையும் நல்லது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஏழாம் பாவம் மணிக்கு உபநட்சத்திரம். அதாவது குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, சுக்கிரன் ஐந்தாம் பாவம் மணிக்கு உபநட்சத்திரம். ஐந்தாம் பாவத்திற்கு சுக்கிரன் உபநட்சத்திரமா வந்தாலே ஜாதகர் கண்டிப்பா காதல் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபட்டு, அதே சமயம் பார்த்தீங்கன்னா தொடர்பு வகையில் ஆறு எட்டாம் பாவத்தை தொடர்பு உள்ளது. காதலால் சில அவமானங்களும் பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க என்ன ஆமான்னு சொன்னார். ஜாதகர் பார்த்தீங்கன்னா இவர் நல்ல திருமண வாழ்க்கை உண்டாக்கியுள்ள அதே சமயம் இருக்கிற பிரச்சனைகள்லாம் கடன் தொந்தரவு இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ள என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணால் நல்லா இருக்கும்னா, புதன் பாருங்க மூணு ஒன்பதாம் பாவம் மணிக்கு உபநட்சத்திரமா இருந்து அவன் நின்ற நட்சத்திர ராகு, அவன் நின்ற உபநட்சத்திரம் புதன் தொடர்பாயில மூணு ஒன்பதாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. அதாவது புதன் ராகுடைய சாரத்தில் இருக்கிறதுனால நரசிம்ம பெருமாளை வழிபாடு பண்றது ரொம்ப நல்லா இருக்கும். சரி, மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி.